அச்சுதம் கேசவம் ராமநாம ஹரே கிருஷ்ண கிருஷ்ண. வாடா.
என்ன மாமி, பெப்பர் தட்டையா ஏபிஎன்னுக்கா?
டேய் தொடாதடா, ஆஞ்சநேயருக்கு.
ஓ,
ஆமா, என்ன ஆத்து பக்கம் ஆளையே காணோம்?
நேக்கு என்ன சாதாரண வேலையா கொடுத்துருக்கேன்? குருவி தலையில பனங்கா வச்ச மாதிரி ஏபிஎன் ரங்கநாயகி கல்யாண ஏற்பாட்டியெல்லாம் மேல சுமத்திருக்கேன். காரியத்தை பார்க்க வேண்டாமா?
சரிடா, இது வரைக்கும் நீ என்ன ஸ்டெப் எடுத்திருக்க?
ஏபிஎன் அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியாதபடி பண்ணியிருக்கேனே.
புரியுற மாதிரி பேசுறா.
அவன் ரெண்டு பேரையும் பீச்சுக்கு வர சொன்னதே நான் தானே. ஏதோ ஏபிஎன்னும் ரங்கநாயகி மனசு விட்டு பேசிண்டா ஏதாவது முன்னேற்றம் தெரியுமோன்னு பார்த்தேன். ஆனால் உங்க பிள்ளையாண்டா ரங்கநாயகி நினப்பிலேயே போயிருக்கான் போல் இருக்கு. ஆன்டி கிளைமேக்ஸ் ஆயிடுத்து.
நீ செஞ்சது ஒரு வகையில் நல்லதாக தான் ஆச்சு. இப்போ ரங்கநாயகி ஆஃபீஸுக்கும் போறா, ஆஸ்பத்திரிக்கு போய் அடிக்கடி அவனை பார்த்துட்டும் வரா.
ஓஹோ ஓஹோ, கேஸு லைட்டர் ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுட்டோம்னா பற்ற வச்சுட்டோம்னா பக்குன்னு பற்றி விட்டுறோம். புரியலையா? பஞ்சு நெருப்புன்னு எத்தனை நாளைக்கு தான் சொல்லிட்டு இருப்பேன். அதான் கேஸு லைட்டர்னு மாடர்னாக சொன்னேன்.
எது எப்படியோ இந்த கல்யாணத்துக்கு அவ ரெண்டு பேரோட சம்மதத்தையும் வாங்க வேண்டியது உன்னோட பொறுப்பு.
கவலை விடுங்க. என்ன இது வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்க போறவா ரெண்டு பேரும் சம்மதிச்ச கல்யாணத்தை தான் பண்ணி வச்சிருக்கேன். இதுல ரெண்டு பேரையும் சம்மதிக்க வச்சு கல்யாணத்தையும் பண்ணணும். Don't worry, பேஷா முடிச்சு விட்றேன்.
டே பிரகஸ்பதி, என் பையன் கொஞ்சம் அழுத்த மனசுக்காரன், உஷாரா தான் காயை நகர்த்தணும். ஜாக்கிரதை, பி கேர்ஃபுல்.
மாமி, ரங்கநாயகி ஏபிஎனுக்காக ஆத்து வாசம் வரைக்கும் வந்துட்டா. அவளை ஏபிஎன் மனசுல தூக்கி உக்காத்தி வைக்கிறதா கஷ்டம். பொறுத்திருந்து பாருங்கோ. ஏபிஎன் கால் கட்ட கட்டின நெக்ஸ்ட் செகண்டு அடுத்த கட்ட போட வைக்கிறேன்.
அடப்பாவி, அனந்தோட அடுத்த காலையும் உடைக்க போறியா என்ன?
ஐயோ அது இல்லை மாமி, இப்ப நான் அடுத்த கால் கட்டுன்னு சொன்னது கல்யாணம்.
போ, பேசிட்டே இருக்காத, நடக்கிறத பாரு, போ.
ஏமாமி, உங்களுக்கும் உங்க அந்த பிள்ளையாண்டானுக்கும் இப்படி ஓடி ஓடி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேனே, அடே ஆலினால் ஒரு வடை சாப்பிட்றான்னு சொல்லப்படாதா நீங்க?
அபிஷ்டு, இத ஆஞ்சநேயருக்காக வேண்டின்னு செஞ்சுட்டு இருக்க, நோக்கெல்லாம் கிடையாது.
எனக்கும் ஆஞ்சநேயருக்கும் அப்படி ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கிறதா தெரியலையே.
அதுவும் வாஸ்தவம்தான். அனந்தாவுக்கும் ரங்கத்துக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறதா வேண்டின்னு இருக்கேன். அதுக்காக தான் கட்டின்னு இருக்கேன்.
Without the help of Anjaneya இந்த ஆளினால் இதே கல்யாணத்தை நடத்தி காட்டுறானா இல்லையா பாருங்க.
நீ நடத்தி வச்சாலும் சரி, ஆஞ்சநேயர் நடத்தி வச்சாலும் சரி, நீக்கு அனந்தா ரங்கநாயகி கல்யாணம் நடக்கணும், அவ்வளோதான்.
ஆஹா மாமி, உளுந்து பெப்பர் காம்பினேஷன் சாப்பிட்டா பெப்பா இருக்கும் போல் இருக்கே. அந்த துண்டையாவது எடுத்துக்கிறேனே.
டேய், ஆஞ்சநேயருக்கு முதல்ல சாத்தணும், அதுக்கப்புறம் நான் உனக்கு கொடுக்குறேன். முதல்ல உன் வாயை சாத்து.
சரி.
ஜெயம் ஸ்ரீராம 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 ஜெயம் ஸ்ரீராம.
அம்மா.
ரங்கநாயகி, நாளைக்கு அரை நாள் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு என் கூட ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வரியாமா?
எதுக்குமா? இதோ நம்ம ஆத்துக்கு எதிரிலே இவ்ளோ பெரிய கோயில் இருக்கு, அங்கேயும் ஆஞ்சநேயர் இருக்கார், போய் சேவிச்சிட்டு வாங்கோ.
அப்படி இல்லம்மா, நேத்து பக்கத்து வீட்டு மாமி கிட்ட பேசிட்டு இருந்தேன். அந்த கோயில்ல இருக்கிற ஆஞ்சநேயருக்கு இந்த மாதிரி வேண்டிக்கிட்டு செஞ்சா ரொம்ப விசேஷமா. அவங்க பையனுக்கு வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இப்படி ஸ்ரீராம ஜெயம் எழுதி அந்த ஆஞ்சநேயருக்கு மாலையா சாத்தினாங்களாம். உடனே வேலை கிடைச்சிருச்சான். நானும் நம்ம ஸ்ரீகாந்த் சீக்கிரமா விடுதலை ஆகணும், நீயும் அவனும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும்னு வேண்டிக்கிட்டு இந்த மாலையை கோத்துக்கிட்டு இருக்கேன். அதாம்மா கோயில்ல கொண்டு போய் சாத்தணும். உனக்கு வேலை இருந்தா பரவாயில்ல, வழி மட்டும் சொன்னா போதும், நானே போய்க்கிறேன்.
இல்லம்மா, நானே அழைச்சின்னு போறேன்.
ஆ புறப்பட்டாளா? சரி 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 சரி. பங்கஜா பங்கஜா, அவ புறப்பட்டு 10 நிமிஷம் ஆயிடுதான்.
ஆ
ஆர்த்தி எல்லாம் போய் ரெடி பண்ணி வை போ.
தோ
குழந்தைகள் எங்க?
அதை கேட்குறீளா? இன்னைக்கு ஏபிஎன் ஆஸ்பத்திரிலேருந்து வராரோ இல்லையோ, எல்லாமா சேர்ந்துண்டு அவர் ரூமை நான் தான் க்ளீன் பண்ணுவேன்னு போட்டி போட்டுருக்கா.
அப்படியா?
ஒத்தி நான் தான் பெருக்குவேங்கிறா, ஒத்தி நான் தான் பெட் கவரை மாற்றுவேங்கிறா.
ஆ,
அடாடாடா, என்ன அழகாக போட்டி போட்டுன்னு வேலை செய்யுறது தெரியுமா?
தாய் இல்லாததுனால பொறுப்பாக செய்யறதுகள். அந்த தாய் ஸ்தானத்துக்கு ஒருத்தி வந்துட்டானா எனக்கு கவலையே இல்லை. ஆ, அவ வந்துட்டா போல இருக்கு. வா வா குழந்தைகளா, பசங்களா, வாங்க வாங்க, அப்பா வந்துட்டான்.
இதோ
அப்பா அப்பா.
வாடாப்பா. ஏய், அவனை தள்ளி விட்டுறாதீங்கோடி.
ஏய் அப்பா, நான் தான் பிடிப்பேன், போடி.
பங்கஜா, ஏய் என்னது பங்கஜா, ஆரத்தி எடுத்துட்டு வா.
இதோ வரேன்.
வா வா வா.
ஆரத்தி எதுக்குமா? நான் என்ன வாருக்கா போயிட்டு வரேன்? ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வரேன்.
நோக்கு தெரியாது, ஊர்கண்ணெல்லாம் உன் மேலே தான் இருக்கு. நீ எடுறி.
நல்லா படிக்கிறிய?
ஆ, வலது காலை முதல்ல எடுத்து வச்சு வா.
அது எப்படி வருது? வலது காலில் தானே அடியே.
அப்பா, உங்க பெட்டெல்லாம் ஒரே அழுக்கா இருந்தது, நான் தான் க்ளீன் பண்ணி வச்சேன்.
அப்படியா?
நான் கூட உங்களுக்கு நடக்க சிரமமா இருக்குமேன்ட்டு புக் செல்ஃப உங்க பெட் பக்கத்துலயே நகர்த்தி வச்சுட்டேன்.
ம்.
அப்பா,
ஏய், என்ன இது? யார் எழுதினா?
நான் தான் எழுதினேன்.
வீல் சேர்ல மாமியும் பாட்டியும் வச்சு தள்ளி பிராக்டிஸ் பண்ணிட்டேன். இனிமே உங்களை வச்சு நான் தான் தள்ளிட்டு போவேன்.
அப்பா, நான் தான் உங்க ரூம்க்கு ரூம் ஸ்ப்ரே அடிச்சேன்.
வீல் சேரில் உட்கார அளவுக்கு நேக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னால் நடக்க முடியும்.
ஆமா, உங்க அப்பாவுக்கு இப்ப யார் துணையும் தேவையில்லை.
ஆ, அது எப்படி? கண்டிப்பா அனந்துக்கு ஒரு துணை தேவை. ஆமா, இன்னும் முழுசா குணமாகல. இதோட மாடிப்படி ஏறினானா வழுக்கி இழுக்கி விழுந்துட்டானா ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் தேவை தானே.
டாடி, அதான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண ரங்கநாயகி மாமி இருக்காங்களே.
டாடி, வாங்க உள்ள போய் படுத்துக்கலாம்.
ஏன் நான் படுத்துட்டே தான் இருக்கணுமா?
இல்ல இல்ல, நாங்க புதுசா ஹோம் தியேட்டர் வாங்கியிருக்கோம்ல, அது வந்து பாருங்க. வாங்க
வாங்க டாடி.
ம் ம்.
வாங்க. பாத்து.
சரி மாமி, அப்ப நான் கிளம்புறேன்.
எதுக்கு அவசரம்? செத்த நாள் இருந்துட்டு போயேன்.
இல்ல மாமி, நான் அப்புறமா வரேன்.
டேய், நான் உனக்கு கேள்விப்பட்டேனே, அது உண்மைதானே? அந்த கொலகாரனோட அம்மா உங்க ஆத்துல வந்து தங்கியிருக்கலாமே. ஆ, எதுக்குடி பிசாச மடியில கட்டின்னு அலையிற? மாமியார் பாசமா?
மாமியாருங்கிறதுக்காக மட்டும் இல்ல மாமி, பாவம் வயசானவா, தனியா இருந்து கஷ்டப்படுறா. நானும் தனிக்கட்ட தானே, கூட இருந்துட்டு போட்டுமே.
தனிக்கட்டியா இருக்கிற அனந்துவையும் உன்னையும் சேர்த்து வைக்கணும்னு நான் அல்லாடின்னு இருக்கேன். நீ தன்னை தனிக்கட்டன்னு நினைச்சுட்டு மாஜி மாமியாரை சேர்த்து வச்சுட்டு இருக்கியோ?
என்ன மாமி யோசிச்சுன்னு இருக்கேள்? நேக்கு நாழி ஆகுறது, ஆபீஸ்ல நிறைய வேலை பெண்டிங்ல இருக்கு. நான் கிளம்புறேன் மாமி.
ஆ, போயிட்டு வா போயிட்டு வா. ஏன் வண்டியில போறது தானே?
இல்ல மாமி, பரவாயில்ல, நான் போய்க்கிறேன்.
ஆ, பார்த்து போமா, பார்த்து போ, பத்திரமா போயிட்டு வா.
சரி மாமி.
ஆ.
ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.
ரங்கம், ரங்கநாயகி,
ம்
கௌசியோட கொலை கேஸில் நாளைக்கு நீ நானும் வந்து சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டு கோர்ட்லேருந்து சமன் வந்திருக்கு. ஏண்டி நாளைக்கு கோர்ட்டுக்கு வருவியோன்னோ?
ம்
என்னடி பதிலே காணோம்?
அதான் ஊன்னு சொன்னேன்ல.
ஏண்டி இவ்வளோ தூரம் உட்காந்துக்கிறது காதில் விட வேண்டாமா? நன்னா வாயை திறந்து சத்தமாக சொல்லி தொலைகிறதுக்கு என்ன?
வரேன் வரேன்.
என்ன சொல்ல போறேன் வந்து?
மனசாட்சி என்ன சொல்றதோ அத சொல்ல போறேன்.
மண்ணாங்கட்டி வந்து தேங்காய் உடைச்ச மாதிரி இந்த எத்தாப்புல இருக்கிற ஸ்ரீகாந்த் தான் அவளை வெட்டி கொன்னா, அருமாமனெல்லாம் வெட்டி கொன்னான்னு ரெண்டே வார்த்தை சொல்லிட்டு வர. சரியா?
பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஏண்டி பண்ணி கொடுத்த சத்தியம் மறந்து போச்சா? ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, மறந்து வந்து ஏதாவது தத்து பொத்துன்னு உளறினேன், செத்து போன கௌசியோட ஆத்மா உன்னை சும்மா விடாது.
ரங்கம்,
என்னம்மா?
20 வருஷத்துக்கு முன்னாடி யார் சொன்ன பேச்சையும் நம்பி என் புள்ளைய நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போனேன். இன்னைக்கு போலீஸ் அவனை இழுத்துட்டு வந்திருக்கு. நான் அவசரப்பட்ட மாதிரி நீயும் அவசரப்பட்டுடாதம்மா. அவன் என் புள்ளங்கிறதுனாலயோ இல்ல உன் புருஷங்கிறதுனாலயோ இத நான் சொல்லல. கௌசி செத்த மாதிரி நியாயமும் செத்துடக்கூடாதுமா, அதான் சொல்றேன்.
டே அனந்தோ, டேபிளில் டிஃபன் வச்சுருக்கேன். கிட்ட பக்கத்தில் ஃப்ளாஸ்கில் காஃபி வச்சுருக்கேன். நீ அடிக்கடி காஃபி சாப்பிடுவியோ இல்லையோ, சாப்பிடு. மத்தியானத்துக்குள்ளே வந்துடுவேன். அப்படியும் பசிச்சதுன்னா தயிர் சாதம் பிசைஞ்சு வச்சுருக்கேன், அதை எடுத்து சாப்பிடு. வேலைக்காரி வந்தானா துணியெல்லாம் எடுத்து போட்டு துவைக்க சொல்லு. அப்படி உனக்கு ஏதாவது வேணும்னா மயிலா ஆற்றுல தான் இருக்கா, அவளை கூப்பிட்டு கேட்டுக்கோ. டைம் ஆச்சு, நான் கிளம்பட்டுமா?
அம்மா.
என்ன?
கோர்ட்டுக்கா?
ஆமாம்,
நமக்கு இதெல்லாம் தேவையா? நீ போகணுமா?
நமக்கு தேவைப்பட்டவ மாட்டேன் இருக்காடா, அவளை கரை சேர்க்கணுமோ இல்லையோ?
இல்லைம்மா.
நீ இதிலெல்லாம் தலையிடாத, நான் போயிட்டு வரேன்.
என்னோட சாவ சாக்கா வச்சு நீ அவனை பழி வாங்கு.
ஏண்டி, பண்ணி கொடுத்த சத்தியம் மறந்து போச்சா? மறந்து வந்து ஏதாவது தத்து பொத்துன்னு உளறினே, செத்து போன கௌசியோட ஆவி உன்னை சும்மா விடாது.
நான் அவசரப்பட்ட மாதிரி நீயும் அவசரப்பட்டுடாதம்மா. கௌசி செத்த மாதிரி நியாயமும் செத்துடக்கூடாதும்மா.
மாட்டாங்க. அவளுக்கு தோல் அழுகி போயிருக்கு, குருக்களுக்கு மனசு அழுகி போயிருக்கு. ஒரு நோயாளி இன்னொரு நோயாளியை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லுதாரு.
இவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி?
உடம்பு சுகம்தான் பெருசுன்னு என்ன விட்டுட்டு ஓடினால, இவளுக்கு உடம்பு நல்லா அழகாக இருந்த வரைக்கும் இவ கூட போனவன் இருந்தான். இவளுக்கு வியாதி வந்துட்டுன்னு உடனே இவளை விட்டுட்டு ஓடி போயிட்டான். சரி, போனவன் எங்கேயா நல்லா இருக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நானும் விட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்துக்கிடுங்க, திடீர்னு ஒரு நாள் இவ கோயில் வாசலில் எங்கேயோ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு தகவல் வந்துச்சு. மனசு கேட்கல தாயி. போய் பார்த்தேன். என் முகத்தை நிமிர்ந்து பார்க்கறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு என் காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு ஓன்னு அழுதா. சரி, தப்பு பண்ணிட்ட கழுத, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். தாலி கட்டின பந்தமாச்சே, விட்டு போயிருமா? சாகிற வரைக்கும் அது இருக்கத்தானே செய்யும்.
அது அவ பண்ண தப்புக்கு சாமி தண்டனை கொடுத்துருச்சு. அதுக்கு மேலே நானும் தண்டனை கொடுத்தா அவளால் தாங்க முடியாது தாய். என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, பிள்ளை உள்ள அம்மா எங்கப்பா அம்மா எங்கப்பான்னு கேட்கும்போது உடம்புக்கு சரியில்லாமல் போயிருக்கா உடம்புக்கு சரியில்லாமல் போயிருக்கான்னு சொன்னால் பார்த்துக்கிடுங்க. என் நாக்கு கருநாக்கு போல் இருக்கு தாய். அது அப்படியே பளிச்சு தொலைச்சிருச்சு. ஒருவேளை அவன் நல்லா இருக்கான்னு சொல்லியிருந்தா அவன் நல்லா கூட இருந்திருக்கலாம்.
அண்ணாச்சி, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு.
வரந்தாய். ஏன் வண்டியில் உட்கார சொன்ன உட்காரக்கூடாது?